ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Happy teachers day, happy Onam, happy Miladi Nabi. இன்னைக்கு ஒரு ஹெல்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். Onion stuffed paratha. இது செய்யறது ரொம்பவே சுலபம், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. லஞ்ச் பாக்ஸ் கூட இதை நம்ம ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம். எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாகவே இருக்கும். இப்போ இது செய்யறதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு இல்லாட்டி மைதா மாவு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் எண்ணெய் சேர்த்துக்கேன், நீங்கள் வேணும்னா நெய் இல்லைன்னா வெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு முதல்ல நல்லா கலந்து விட்டுட்டு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு சாஃப்டான மாவாக நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டான மாவாக பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு தேய்க்கும் போது நல்லாயிருக்கும். இது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும், மூடி போட்டு ஊற வச்சுருங்க. இப்போ இதுக்குள்ளே வைக்க வேண்டிய ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டி அவல் சேர்க்கிறேன். நீங்கள் ரெட் கலர் அவல் நான் எடுத்துருக்கேன், நீங்கள் ஒயிட் கலர் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபைன் பவுடராக அரைக்க வேண்டாம். இது கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் நீல வாக்கில் கட் பண்ண மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இது தண்ணி விடும் வெங்காயம், அதுக்காக நம்ம இப்போவே உப்பு சேர்த்து அதோட கலக்கும்போது அதில் இருக்க தண்ணியெல்லாம் வெளியே வந்துடும். இப்போ இதோட நம்ம அவல் சேர்க்கும் போது அந்த அவல் வந்து அந்த எல்லா தண்ணியும் அப்சர்வ் பண்ணிக்கும். அதனால நம்ம ஸ்டஃபிங் வைக்கும்போது கரெக்டாக இருக்கும். இது கூடவே 1/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் தனியாத்தூள், 1/4 டீஸ்பூன் சீரகப்பொடி, 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் சாட் மசாலா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இது நல்லா அந்த வெங்காயத்தில் மசாலா எல்லாம் நல்லா படுறது அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது நமக்கு ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஊற வச்சிருக்க மாவுலேருந்து ஒரு பெரிய உருண்டை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதை கைகளிலேயே நல்லா அப்படி பெருசாக தரட்டி எடுத்துக்கோங்க. கைகளில் பண்ண முடியலனாலும் பூரி மாவு தரட்டுறதுல வச்சு நல்லா தரட்டி எடுத்துக்கலாம். இது மாதிரி கைகளில் பண்ணிட்டு இப்போ செஞ்சு வச்சிருக்க ஸ்டஃபிங்லேருந்து கொஞ்சமாக எடுத்து இதுக்குள்ளே வைக்கலாம். மாவு நம்ம சாஃப்டாக பிசைஞ்சிருக்கிறதுனால இது மாதிரி நம்ம இழுக்கிறதுக்கு நல்லா வரும். இப்போ செஞ்சு வச்சுக்க ஸ்டஃபிங்லேருந்து சின்ன உருண்டை எடுத்து இதுக்குள்ளே வச்சு நல்லா இப்படி மூடிடுங்க. எல்லா பக்கமும் அழுத்தம் கொடுத்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உள்ளே இருக்க ஸ்டஃபிங் வெளியே வராத அளவுக்கு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க மாவை. ஏன்னா இதை இப்போ நம்ம பூரி மனையில் வச்சு தேய்க்க போகிறோம். அப்படி தேய்க்கும் போது உள்ளே இருக்க ஸ்டஃபிங் வெளியே வரக்கூடாது. அது மாதிரி வச்சுட்டு நல்லா உருட்டிக்கோங்க. இப்போது வர மாவில் கொஞ்சமாக தேய்ச்சி எடுத்துட்டு இதை பூரி மனையில் இது மாதிரி சப்பாத்தி மாதிரி நல்லா தரட்டிக்கோங்க. ரொம்ப மெலிசாக தரட்டிட வேண்டாம். இது ஓரளவுக்கு கொஞ்சம் மீடியம் திக்னஸோட தரட்டிக்கோங்க. ரொம்ப தின்னா வராது. அப்படி ரொம்ப தின்னா செய்கிறீங்கன்னா அது வந்து உள்ளே இருக்க ஸ்டஃபிங் வெளில வந்துடும். இந்த அளவுக்கு தேய்ச்சிக்கோங்க, கரெக்டாக இருக்குது. இப்போது உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு தேய்ச்சிக்கோங்க. இப்போ ஒரு தவா சூடு படுத்திட்டு அதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. நெய் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ தரட்டி வச்ச மாவு அதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. சுற்றிலும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது மேலே நம்ம கொத்தமல்லி தழை போட்டோம்ல, அதுக்கு பதில் நீங்கள் கொஞ்சம் கருஞ்சீரகம், வேறு என்ன உங்களுக்கு ஆட் பண்ணணும்னு தோணுதோ அதை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களோட விருப்பம்தான். எள்ளு வேணும்னா கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வெறும் கொத்தமல்லி இலைகள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு பராத்தா. இப்போ அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சைடுக்கு ஒரு ஆனியன் ரைத்தா தான் ரெடி பண்ணியிருக்கேன். வெங்காயம் பொடியாக கட் பண்ணிவிட்டு அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள், கொஞ்சமாக பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட ஆனியன் ரைத்தாவும் ரெடியாக இருக்குது. நல்லா சாஃப்டான ரொம்ப சூப்பராக டேஸ்டான ஆனியன் ஸ்டஃப்டு பராத்தா ரெடி பண்ணிட்டோம். சூப்பராக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்படி பிரித்து பார்க்கும்போதே உள்ளே இருக்க லேயர் மசாலாவோட நல்லா வாசமாக இருக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள் எப்படி உள்ள லேயராக வந்திருக்கு. உள்ள மசாலாவும் நல்லா ஊறி இருக்கும் இதனோட. இப்போ சூப்பராக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் cook with Sujini channel subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மினிமம் குவான்டிட்டியில் செய்யும்போது மேக்ஸிமம் லவ்வோட செய்யும்போது சமையல் சுவையாகவே இருக்கும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.